என் பேர் சௌந்தர்யா. சு சுல்தான்பேட்டை பக்கத்தில் நல்லூர் பாலத்துலேருந்து வரேன். இந்த மாதிரி போன வருஷம் ஆறாவது மாதம் வந்து பதினஞ்சாந்தேதி நம்ம கேஸ் கொடுத்தேன். இந்த மாதிரி ஹஸ்பண்டுக்கு எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தங்காட்டிக்கு அங்கே போனதுக்கு கொஞ்சம் பேச்சுவா பேச்சுவார்த்தை இது பண்ணி இந்த மாதிரி போய் இருங்க, ஆறு மாதம் இருங்க, அவங்க வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வீட்டுக்கு சரியாக வராத காரணனால நான் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். ஆனால் என்ன சொன்னாங்க, அங்கே ஸ்டேஷனில் நீங்கள் போய் இருங்கன்னு சொன்னாங்க. ஆறு ஆறு மாதத்துக்கு விட எட்டு மாதம் நான் போய் அங்கே இருந்தேன். இருந்து வரக இவங்க என்ன சொன்னாங்க, ஒரு வருஷமாக நம்ம தங்கல் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி போனாங்க. போயிட்டு ஏன் வர மாட்டேங்குன்னு ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு இந்த மாதிரி எனக்கு வேலை அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. பத்து வருஷம் லவ் பண்ணாங்க. பத்து வருஷம் லவ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் அத்தை வீட்டில் மட்டும் அத்தை வீட்டில் தான் வச்சுருந்தாங்க. அஞ்சு இந்த வருஷத்தோட அஞ்சு வருஷம் ஆச்சுங்க. இந்த நாலு மூணு வருஷமா நல்லா பார்த்துட்டு இருந்தாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து எல்லாமே கூட்டிகிட்டு போய் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இடையில வந்து வேற ஒரு புள்ள கூட பேசு பேசுனாங்க. அது வந்து எங்களுக்கு தெரியல. ஒரு மூணு மாதம் கழிச்சு தெரிஞ்சதுமே அத்தை மாமா கிட்ட எல்லாத்துக்கிட்டுமே சொன்னோம். சொன்ன சொன்ன வரவங்க கூட அவங்க எதுவுமே கேட்கவே இல்லை. அவங்கள விட்டுரு, இன்னைக்கு சரியாயிரு நாளைக்கு சரியாயிருன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தங்கள் வேலைக்கு போறேன் அப்படின்னு சொல்லி போய் அங்கே போய் தங்கி வேலை செஞ்சாங்க. ஃபோன் பண்ணி வர சொன்னதுக்கு இல்லை வர முடியாது, அந்த அளவுக்கு எனக்கு வேலை இருக்குதுன்னு சொன்னாங்க. இப்போ வரைக்குமே வந்து வரவே இல்லை. அதனால நான் போன மாதம் வந்து போய் இங்கே சுல்தான்பேட்டில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. அவங்க வந்து லொக்கேஷன் போட்டு கொடுக்குறோன்னு சொன்னாங்க. போட்டு கொடுத்தாங்க. மகளிரில் கொண்டு போய் நான் கொடுத்தங்காட்டிக்கு அவங்க என்ன சொன்னாங்க, நீங்களே இப்போ கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்களே இப்போ கூட்டி நாங்களே இப்போ அவன் எங்கே இருக்கிறானோ அங்கே பார்த்து நாங்களே அங்கே போய் பார்க்கும்போது தெரியுது அவனுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு மாதம் பையன் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு அப்போதான் தெரியும். இது வரைக்கும் இந்த ஒரு வருஷமாவே எனக்கு தெரியவே இல்லை. கேட்டப்பெல்லாம் வந்து நான் பசங்க கூட இருக்கிறேன், இப்படி இருக்கிறேன் அப்படின்னு மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் என் குழந்தை இருக்கிறது தெரியவே தெரியாது. இப்போ போய் பார்த்தங்காட்டி தான் ரெண்டு மாதம் குழந்தையோட இருக்காங்க ரெண்டு பேருமே. அதுக்கப்புறம் நான் கூட்டிகிட்டு வந்தங்காட்டிக்கு இங்கே மகளிர் மகளிரில் நான் சொன்னதுக்கு இந்த மாதிரி மேலே எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். சொன்னதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, நீ சொன்ன மாதிரி போட முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்னதுக்கு அவங்க கல்யாணமான இது எல்லாம் வந்து என்னை கேட்குறாங்க. அவங்க எப்போ கல்யாணம் பண்ணாங்க பிடிச்சவங்க எனக்கு எப்படி தெரியும், அது எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் சொன்னதுக்கு இல்லை நீ எல்லாம் கொண்டு வந்தால் தான் நம்ம மேலே எஃப்ஐஆர் போட முடியும் அப்படின்னு சொல்லி மகளிர் சொல்கிறாங்க அவங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு வீடு எடுத்து அவளுக்கு ஒரு வீடு உனக்கு ஒரு வீடு வச்சு பாருன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. ஆனால் இவன் என்ன சொன்னா சரின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஒரு தாட்டி மட்டும் நீ வார்னிங் கொடுன்னு சொல்லி சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லி போனேன். போகிறப்ப வந்து நீ ஒரு மாதம் கூட எங்கூட இருக்க முடியாது, அந்த அளவுக்கு நான் பண்ண, திரும்ப நீ இங்கேயே தான் வந்து நிற்ப அப்படின்னு சொல்லி இவன் மிரட்டினா என்னைய. மிரட்டின வரக மறுபடியும் நான் வந்து ரெண்டு ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் நான் வந்து சொன்னேங்க இவங்க கிட்ட. சொன்னதுக்கு இவங்க என்ன சொன்னாங்க, இல்லை அவன் பார்த்துக்குவான் உன்னைய, நீ தான் வந்து இது பண்றேன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் மகளிருங்கிறது வந்து எனக்குன்னு எதுவுமே பேசவே இல்லை. சாதகமா என்னோட சாதகமா அவங்க பேசவே இல்லைங்க. நான் பேசினாலும் வந்து பேசுறதுக்கே விட மாட்டேங்கிறாங்க. அது எப்படின்னா வந்து அவனுக்கு கல்யாணம் ஆனது, குழந்தை பிறந்தது எதையுமே வந்து அவங்க எழுதவே இல்லைங்க. அவங்க வந்து இந்த மாதிரி இப்படி ஆயிருச்சுன்னா எங்க ரெண்டு பேத்துக்கு மட்டும்தான் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி, இந்த மாதிரி உங்க ரெண்டு பேருக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் அவங்க சொல்லி சொல்லி எங்களை தாட்டிட்டு இருக்கிறாங்க.